வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எங்கிருந்தாலும் எல்லா நேரங்களிலும் எல்லா நன்மைகளும் பெற்று மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. தலை போனால் மறைக்கும், இடை போனால் குறைக்கும், கால் போனால் குதிக்கும், மூன்றும் ஒன்று சேர்ந்தால் முந்தி ஓட்டம் பிடிக்கும். என்னங்க அது? தலை போனால் மறைக்கும். குதிரைன்னு போட்டிருக்காங்க விடை. தலை போனால் மறைக்கும். தலைன்னா என்ன? முதல் எழுத்து போச்சுன்னா அந்த கூனா போச்சுன்னாக்கா திரை. ஓகே. அடுத்தது இடை போனால் குறைக்கும். குறை. தீ தீயன்னாவை எடுத்துட்டீங்கன்னாக்கா கூரை, குறைக்கும். கால் போனால் குதிக்கும். கடைசியில இருக்கிறத ரையன்னாவை எடுத்துட்டோம்னாக்கா குதி அப்படின்னாக்கா குதிக்கும். மூன்றும் சேர்ந்தால் முந்தி ஓட்டம் பிடிக்கும். குதிரை, குதிரை. நன்றாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது. கல்லும் முரடும் முள்ளும் முரடும் வேரும் விறகும் ஆனால் இனிமை. கல்லும் கரடும் முள்ளும் முரடும் வேரும் விறகும் ஆஹா இனிமை. கல்லும் கரடும் அப்படின்னாக்க கல்கண்டாம். இந்த கல்கண்டெல்லாம் அது படிகமாக்குவாங்க, கிறிஸ்டல் ஆக்குவாங்க. அப்ப ஒன்னோட ஒண்ணு சேர்ந்துக்கும், ஒழுங்கான உருவம் இருக்காது. பார்த்துருக்கீங்களா? சீனா கல்கண்டுன்னு வைப்பாங்க கல்யாணங்கள்ல. சர்க்கரையும் வைப்பாங்க, இந்த கல்கண்டு வைப்பாங்க. இப்பதான் அந்த டைமண்ட் கல்கண்டு வைக்கிறாங்க. அது அப்பெல்லாம் பெரிய பெரிய கல்கண்டா இருக்கும். கையில நிறைய எடுத்துக்கிட்டு பிள்ளைங்கெல்லாம் எடுத்துன்னு ஓடும். அது ஒரு காலம். முள்ளும் முரடும் நக்க பலாப்பழம், வேரும் விறகும் ஆஹா இனிமையாம் கரும்பு. இது நல்லா இருக்குங்க. ஈரேழு 14 இறகு மயில் ஆட, முன்னான்கு 12 முத்து மயில் ஆட, வாராத பெண்கள் எல்லாம் வந்து விளையாட, அது என்ன? ஈரேழு 14 இறகு மயில் ஆட, முன்னான்கு 12 முத்து மயில் ஆட, வாராத பெண்கள் எல்லாம் வந்து விளையாட, அது என்ன? பல்லாங்குழின்னு ஒரு விளையாட்டு உண்டு. நீங்க அந்த மரம் பார்த்திருப்பீங்க. 3 3 3 3 4 4 வச்சுக்கிட்டு இது காசி அப்படியெல்லாம் வரும். தேர் ஓடுகிறது, பூ உதிர்கிறது அப்படின்னா என்ன? இயந்திரத்தில் மாவரைத்தல். இயந்திரமா அப்படின்னா என்னங்க அப்படின்னு நம்ம இப்ப கேட்போம். அந்த காலத்துல இயந்திரம்னு எல்லார் வீட்லயும் ஒண்ணு இருக்கும். உடைக்கிற இயந்திரம்னு ஒண்ணு இருக்கும், மாவு அரைக்கிற இயந்திரம்னு ஒண்ணு இருக்கும். அது அடியில இருக்கிற கல்லு ஜங்குன்னு உட்காந்துருக்கும், அது நகராது. அதுக்கு மேல இருக்கிற கல்லு கொஞ்சம் லைட்டா இருக்கும், கைக்கு அவ்வளவு கனமா இருக்காது, அடிதான் ரொம்ப கனமா இருக்கும். அதுக்கு ஒரு இடம் மூக்கு மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒரு ஒரு பிடி போட்டிருப்பாங்க. இந்த பிடியை போட்டு முதல்ல ஒரு அப்படி இந்த வலது கையால் அப்படி சுத்தி விட்டுப்பாங்க. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா நமக்கெல்லாம் மறந்து போச்சுங்க. இப்ப ஜிம்முக்கு போறோம், அங்க என்னமோ சொல்றாங்க இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணு. அப்பெல்லாம் என்ன செய்வாங்கன்னா கோதுமையை வறுத்து வச்சிருப்பாங்க. கோதுமை உடைக்கிறதுக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கையால அந்த நடுவுல போடணும். போட்டு இதை இப்படி சுத்துவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த கை வலிக்கும். அப்புறம் அப்ப கூட இப்படி சுத்தாத அப்படிம்பாங்க, அப்படியே சுத்தணும்பாங்க. ஒரே வாட்டுல வந்தாதான் எல்லா ரவையும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. அடியில கனமா இருக்கும், மேல இருக்கிறது மட்டும் சுத்தி வரும். அது ரொம்ப ஒரு இயந்திரம்னு அந்த காலத்துல இருந்தது. இப்ப எல்லாம் ரெடிமேட் மாவு எல்லாமே கிடைக்கிறதுனால நமக்கு மறந்து போச்சு. தேர் ஓடுகிறது, பூ உதிருகிறது. தேர்னாக்க மேல இருக்கிறது ஓடுதான், பூ உதிருதான், அந்த மாவெல்லாம் உதிர்ந்து கீழே விழுதான். நல்லா இருக்கு இது கூட. அழகாய் ஆடும் பெண்ணுக்கு அங்கமெல்லாம் தங்க கண்ணாடி. அழகாய் ஆடும் பெண்ணுக்கு அங்கமெல்லாம் தங்க கண்ணாடி. அதுக்கு போட்டிருக்காங்க விடை மயில்னு. ஆனா இது சரியில்லை. ஏன் தெரியுமா? ஆண் மயிலுக்கு தான் தோகை இருக்கும், பெண் மயிலுக்கு தோகை கிடையாது. சிங்கத்துக்கு தான் பிடரி இருக்கும், பெண் சிங்கத்துக்கு பிடரி கிடையாது. ஆண் யானைக்கு தான் தந்தம் இருக்கும், பெண் யானைக்கு கிடையாது. ஒருவேளை மனுஷங்கள்ல வேணா பெண்கள் அழகா இருக்கலாமே தவிர, நீங்க மிருகங்கள்ல பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் அழகுங்க. அதுதான் அந்த அம்மா தப்பா போட்டிருக்கிறாங்க. இப்படி வேணா சொல்லலாம், அழகாய ஆடும் ஆணுக்கு அங்கமெல்லாம் தங்க கண்ணாடின்னு அதை மாத்தி படிக்கணும். அதுதான் மயில். 4 உலக்கை குத்தி வர, 2 முறம் புடைத்து வர, துடுப்பு துழாவி வர, துறை மக்கள் ஏறி வர. இப்ப நான் சொன்னேன்ல, அதுல ஒண்ணு இது. 4 உலக்கை குத்தி வர, 2 முறம் புடைத்து வர, துடுப்பு துழாவி வர, துரை மக்கள் ஏறி வர. யானை அதோட காலு பாத்தீங்கன்னா உலக்க மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். 4 உலக்கை குத்தி வர, அது தங்கு தங்குன்னு நடந்து வரும். 2 முறம் புடைத்து வர, அதோட காதை வேற இப்படி ஆட்டிட்டு வருமா. துடுப்பு துழாவி வர, அதோட துதிக்கை. துரை மக்கள் ஏறி வர, ராஜா எல்லாம் ஏறி உக்காந்துட்டு வருவான் இல்லையா. பிள்ளையிலே 5 பிள்ளை, நாம் பிரியமாக அழைக்கும் பிள்ளை, பெயரென்ன சொல்லுவீரே. பிள்ளையிலே 5 பிள்ளை, நான் பிரியமாக அழைக்கும் பிள்ளை, பெயர் என்ன சொல்லுவீரே. அணில் பிள்ளை, தென்னம்பிள்ளை, கீரிப்பிள்ளை, கிளிப்பிள்ளை, மாப்பிள்ளையாம். நான் இந்த 4 நினைச்சேன், இந்த 5வதை நினைக்கல. அணில் பிள்ளை, தென்னம்பிள்ளை, கீரிப்பிள்ளை, கிளிப்பிள்ளை, மாப்பிள்ளை. சரி, பிறக்கும் போது வால் உண்டு, இறக்கும் போது வால் இல்லை.
பிறக்கும் போது வால் உண்டு, இறக்கும் போது வால் இல்லை. யாருக்கு? தவளைக்கு. அந்த முதல்லலாம் அது டேட் போல அப்படி தண்ணிக்குள்ள போகும்போது வால் இருக்கும், அப்புறம் வால் மறைந்து தவளையாகிவிடும். அது நல்லா இருக்கு. சிகப்பு மொச்சை கொட்டை பகட்டு பட்டு சட்டை. இதுக்கு சட்டுன்னு விடை தெரியாதுங்க. சிகப்பு மொச்சை கொட்டை பகட்டு பட்டு சட்டை. வண்ணாத்தி பூச்சியாம். கருப்பு நிற வண்ணாத்தி பூச்சி பார்த்திருக்கீங்களா? அதுல வந்து மொச்சக்கொட்டை அளவுல சிகப்பு டாட் இருக்குமா. சோ சிகப்பு மொச்சை கொட்டை பகட்டு பட்டு சட்டை. கைக்குள் அடங்குவான் காரிருள் அகற்றுவான். கைக்குள் அடங்குவான் காரிருள் அகற்றுவான். இவங்க என்னமோ அந்த காலத்தை தான் எழுதி அனுப்புறாங்கன்னு பார்த்தா இங்க பாருங்களேன், டார்ச் லைட்டுன்னு போட்டிருக்காருங்க. கைக்குள் அடங்குவான், டார்ச் லைட், காரிருள் அகற்றுவான். கால் இல்லை ஓட்டம் உண்டு, மூச்சு இல்லை காற்று உண்டு. எதுக்கு? இதுக்கு உங்களுக்கு நேரம் தரேன். கால் இல்லை ஓட்டம் உண்டு, மூச்சு இல்லை ஆனால் காற்று உண்டு. ரப்பர் பந்து இல்ல, அது உள்ள காத்து இருக்கிற வரைக்கும் துள்ளி குதிச்சு ஓடும். ஒரு பின்னால குஸ்குன்னு அந்த காத்தை எடுத்துட்டோம்னாக்கா அது செத்து வாராப்புல ஆயிடும் இல்லையா? 1000 குழந்தைகளுக்கு கட்டின அரைஞான் ஒன்றே ஒன்று. அது என்னடான்னு கேட்டாக்கா தொடப்பம் கட்டின கயறான். 1000 குழந்தைகளுக்கு ஒரே அரைநாள் கயறான். அப்புறம் 5 விரல் அமர்ந்தாட 10 விரல் பந்தாட சூரியனுடன் வாதாட யமனுடன் போராட. இந்த அம்மா நல்ல பட்டிக்காட்டுல எல்லாம் பார்த்துருக்குறாங்க. 5 விரல் அமர்ந்தாட 10 விரல் பந்தாட சூரியனுடன் வாதாட யமனுடன் போராட. அது என்ன தெரியுமா? வரட்டி. வரட்டிங்கிறது என்ன தெரியுமா? சாணம் இல்ல, மாட்டு சாணத்தை எடுத்து இங்க பாருங்க, 5 விரல் அமர்ந்தாட எடுப்பாங்களாம். எடுத்து நல்லா அப்படி உருட்டுவாங்களாம். அப்புறம் உமியில அப்படி துவைப்பாங்களாம். அப்புறம் 10 விரல் பந்தாட, இந்த எடுத்த பந்தை இந்த 10 விரலாலையும் தட்டுவாங்க. தட்டினதை இப்படியே எடுத்து நம்ம ரொட்டி பண்றோம்ல அந்த மாதிரி அப்படியே எடுத்து சுவத்துல போட்டுருவாங்க. சரி, சூரியனுடன் வாதாட, சூரியன் வெளிச்சம் பட்டு அது நல்லா காஞ்சு போயிடும். அப்புறம் யமனுடன் போராட. இவ்வளோ கஷ்டப்பட்ட வரட்டி கடைசியில என்ன ஆகும்? ஒரு ஹோம தீயிலோ அல்லது அடுப்பிலேயோ இந்த வரட்டியை அப்படி உடைச்சு அடுப்புல வச்சிருவாங்க. யமனுடன் போராட, அதோட அது கதை முடிஞ்சிரும். ஆனா அடுத்த நாளைக்கு அந்த சாம்பலை எடுத்து சலிச்சு சலிச்சுங்கிறத மறக்க கூடாது. நீங்க அதை அந்த காலத்துலலாம் என்ன பண்ணாங்கன்னு சொல்றேன். அதை அப்படியே சலிச்சு அதை ஒரு டப்பால போட்டு வச்சு காலையில சாம்பலை எடுத்து பல் விளக்கிய காலம் உண்டு. சாம்பல் போட்டு பாத்திரம் தேய்த்த காலம் உண்டு. சாம்பல் என்றால் என்ன என்று தெரிந்த காலம் உண்டு. இப்ப இதெல்லாம் சொல்லக்கூடாது, ஆனா நல்லா இருக்கு கேட்கறதுக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. வெள்ளை குதிரையும் கருப்பு குதிரையும் ஆத்துக்கு போச்சுதான். வெள்ளை குதிரை மட்டும் வீட்டுக்கு வந்தது, கருப்பு குதிரை ஆற்றோட போச்சு. கருப்பு உளுந்து. இப்ப கருப்பு உளுந்து இட்லிக்கெல்லாம் போடுறாங்க. ஆனா அது ஊற வச்சு அந்த தோலி அந்த காலத்துலலாம் எடுத்துருவாங்க. இப்படி தேய்ச்சாக்கா அந்த மேல இருக்கிற கருப்பு உளுந்தோட தோலி போயிடும். அப்புறமா அரைச்சாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க டாக்டர்கள்லாம், நீங்க 3க்கு 1 இட்லிக்கு போடுறீங்கன்னாக்கா அந்த ஒரு உளுந்து கருப்பு உளுந்தாவே போடுங்க, அப்படியே அரைச்சிருங்க, கொஞ்சம் கலர் கம்மியா இருந்தா கூட உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்றதுனால இந்த கருப்பு குதிரையை ஆற்றோடு போக விடாமல் நம்ம அம்மியில நம்ம கிரைண்டர்ல போட்டு அரைச்சிடலாம். ஐயா வேட்டியை அவிழ்த்தா கட்ட முடியாது, அழகான குடுமியை அவிழ்த்தா முடிய முடியாது, ஐம்பொன் பொட்டியை திறந்தா மூட முடியாது. அது என்ன? சிவகாமி அப்பத்தா என்னத்தா எழுதி போட்டிருக்கீங்க? ஐயா வேட்டியை அவிழ்த்தா கட்ட முடியாது, அழகான குடுமியை அவிழ்த்தா முடிய முடியாது, ஐம்பொன் பொட்டியை திறந்தா மூட முடியாது. அது என்னன்னு கேட்டா மட்டை தேங்காய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மை. மேல இருக்கிற மட்டையெல்லாம் எடுத்துட்டோம்னாக்கா திருப்பி அதை ஒண்ணும் வைக்க முடியாது. அழகான குடுமியை கட் பண்ணிட்டோம்னாக்கா திருப்பி அதை முடிய முடியாது. ஐம்பொன் பொட்டியை திறந்தா மூட முடியாது. ஆக இந்த விடுகதைகள் அது சங்கரா டிவியில பல பேர் ரொம்ப ஆசையோட பாக்குறாங்க. எங்களுக்கும் ஆசையா இருக்கு இதெல்லாம் பகிர்ந்துக்கிறதுக்கு. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா மறக்காம எழுதி அனுப்புங்க. இன்னத்து விடுகதையில எது நல்லா இருந்துச்சுன்னு எங்களுக்கு எழுதுங்க, அந்த சிவகாமி அம்மாவுக்கு சொல்லிவிடுவோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ஒண்ணு உங்களோட இப்ப பகிர்ந்துக்க போறேன். ஒரு கிராமம். அந்த கிராமத்துல நம்பின்னு ஒரு பையன் இருந்தான். அவன் பாட்டிகிட்ட கேட்டான், ஏன் பாட்டி நான் சின்ன வயசுல இருந்து மாடுதானே மேய்க்கிறேன், ஏன் நான் பள்ளிக்கூடம் எல்லாம் படிக்க கூடாதானா? நீ பள்ளிக்கூடம்லாம் நாமெல்லாம் படிக்க கூடாதுப்பா, அது பெரிய வீட்டு பிள்ளைங்களுக்கு தான் படிப்பெல்லாம், நீ மாடுதான் மேய்க்கணும், நான் 10 பாத்திரம் தான் தேய்க்கணும், இதுதான் நம்ம தலையில எழுத்து அப்படின்னு சொன்னபோது அவனுக்கு அம்மா அப்பா இல்லாம பாட்டியோட கண்காணிப்புல வளர்றதுனால அவன் நினைச்சான், ஏன் நமக்கெல்லாம் கடவுள் இப்படி ஒரு தலைவிதியை கொடுத்துருக்கிறாரே அப்படின்னுட்டு. அவன் என்ன பண்ண ஆரம்பிச்சான், இந்த குழந்தைங்கள்லாம் அங்க உள்ளூர்ல இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அப்படியே ஏக்கத்தோட பாப்பான், எல்லா பிள்ளைங்களும் நல்லா குளிச்சுட்டு திருநீர் வச்சுக்கிட்டு நல்லா புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அழகா வராங்களே, எனக்கு ஏன் இப்படி மாடு மேய்க்கிற வேலை அப்படின்ட்டு இவன் என்ன பண்ண ஆரம்பிச்சான், இந்த மாடெல்லாம் விட்டுட்டு கண்காணிப்புலயே வச்சுக்கிட்டு அந்த பள்ளிக்கூடத்துல 1வது வகுப்பு அந்த ஜன்னல் கிட்ட வந்து நின்னுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான்.
அவர் ஆனா ஆவன்னா எல்லாம் சொல்லித்தரதை பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் அப்புறம் மண்ணுல எழுதி பார்த்தான். புரியற மாதிரிதான் இருக்கு, இது ஒன்றும் பெரிய வித்தையே இல்லையே, இதுக்கு ஏன் பாட்டி போகக்கூடாதுன்னு சொல்லுதுன்னு யோஜனை பண்ணினான். கொஞ்ச நாள் ஆச்சு. அப்புறம் இது இங்கே சொல்லி கொடுக்கறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டான். யாராவது பசங்க போகும்போது, ஏய் அந்த புஸ்தகத்தை கூட, நான் ஏய் உனக்கு தான் படிப்பு வராத, நீ எதுக்கு இதை பாக்குறேன்னு, நான் படம் பார்த்துட்டு தரேன் அப்படின்னு, நாளைக்கு காலையில கொடுக்குறேன் அப்படிம்பா. சரின்னு அந்த பையன் கொடுத்தானாக்கா ஆடு அம்மா எல்லாம் அவன் படிக்க கத்துக்கிட்டான். அந்த கருப்பு பலகையில அந்த வாத்தியார் என்னெல்லாம் எழுதுறாரோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டான். அடுத்த நாளைக்கு புஸ்தகத்தை கொடுத்துட்டான். ரெண்டாவது வகுப்பும் வந்துட்டான். இப்படியே போய் போய் நின்று ஒரு 6 மாசத்துக்குள்ளேயே இந்த வகுப்பு அந்த வகுப்பு அதை விட கொஞ்சம் அடுத்த வகுப்பு, ஆக மொத்தம் 5வது வகுப்பு வரைக்கும் அவன் நல்லா போய் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு திருப்பி 1வதுக்கு வருவானாம். ஏதாவது எழுத்துக்கள் புதுசா சொல்லி தராங்களான்னுட்டு அவ் அஹ் அதெல்லாத்தையும் கத்துக்கிட்டான். அப்புறம் மாடு மேய்ச்சிட்டு இருந்தான். அப்போ அந்த மாடு மேய்க்கிறதுனால ஒரு தபால்காரர் வருவாரு. அந்த ஊர் அந்த ஆலமரத்துக்கிட்ட வந்துட்டு, இல்ல வாடா அப்படின்னு சொல்லிட்டு, இதை கொண்டு போய் ஊர்ல கொடுத்துட்றியா அப்படிம்பாரு. ஐயா எனக்கு தெரியாது யார் யார் வீட்டுக்குன்னுட்டு அப்படிம்பானா. இந்த பாரு, இந்த கடுதாசு கிராமணியார் வீட்டுக்கு, இந்த கடுதாசு அந்த பொன்னம்மான்னு ஒரு பாட்டி இருக்குல்ல அவங்க வீட்டுக்கு அப்படின்னு ஒன்னொன்னா கொடுத்துருவான். இவன் எல்லாத்தையும் இப்படி தனியா வச்சுக்கிட்டு அவங்க அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவான் சாயங்கால வேலையில. ஒரு நாளைக்கு என்ன பண்ணாரு, இந்த தபால்காரர் அங்கேருந்து வந்து, இந்த 2 லெட்டருக்காக நான் அங்கேருந்து மிதிச்சுக்கிட்டு வரேன் வண்டியை. ஏ தம்பி இதை கொண்டு போய் கொடுத்துருடா. யாருக்கிட்ட? நம்ம கிராம தலைவர் இருக்காருல்ல அவர்கிட்ட தான் கொடுக்கணும். ஓ இந்த இன்னொரு கடுதாசு இந்த அம்மா வீட்டுக்கு சரியா அப்படின்னு அவன் சரி கொடுத்துரு மறந்துடாத. அவன் மறக்க கூடாது, சாயங்காலம் கொண்டு போய் கொடுக்கணும். அப்படியே போகும்போது மாடுகளெல்லாம் ஓட்டிக்கிட்டே இருந்தவன் அந்த கிராம அதிகாரிக்கு வந்த கார்டு. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இப்பெல்லாம் கார்டுனாலே தெரியாது. இன்லேண்ட் லெட்டர்னு ஒண்ணு இருந்தது, அதுக்கு மேல கவர். ரகசியமான விஷயத்தெல்லாம் கவர்ல எழுதுவாங்க. இன்லேண்ட் லெட்டர்ல ஊர் வம்பு, எனக்கு இந்த ஊர் பிடிக்கவில்லை அப்படின்னு தானே எழுதுறதுக்கு. அது கார்டுல நல்ல செய்தியும் வரும், கெட்ட செய்தியும் வரும். ஓரத்துல மை தடவி இருந்தா அது கெட்ட செய்தி, மஞ்சள் தடவி இருந்தா அது நல்ல செய்தி. அவங்க ஒண்ணுமே விஷயத்தை பார்க்க மாட்டாங்க, கடுதாசை பார்த்த உடனே கல்யாணம் போல இருக்கு அப்படிம்பாங்க. அவன் என்ன பண்ணா, எழுத்து கூட்டி படிக்க ஆரம்பிச்சிட்டான். படிச்சா கிராம தலைவருடைய நண்பர் அவர் வந்து பெரிய அரசாங்க அதிகாரியா இருக்கிறாரு. இன்று மாலை, வெள்ளிக்கிழமை மாலை உன்னை வந்து சந்திக்கிறேன், உங்கள் கிராமத்திற்கு ஆவனவற்றை நான் செய்கிறேன் அப்படின்னு அவர் எழுதியிருந்தார். இவன் பார்த்தான், என்னடா அது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு சாயங்காலம் அவர் வருவாருனாக்கா நான் என்ன பண்றது? இது கடுதாசை நான் சாயங்காலம் கொண்டு போய் கொடுத்தேன்னா அவர் பார்க்க மாட்டாரு, நாளைக்கு தானே சனிக்கிழமை தானே அவருக்கு வேலை கிளைன்னு வரும்.
பாட்டி கிட்ட கொண்டாந்து, பாட்டி தா இந்த மாட்டெல்லாம் கொஞ்சம் இங்க மேய்ச்சிக்கோ, நான் இப்ப போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிராம அதிகாரிகிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டான். ஐயா உங்களுக்கு கொடுக்க சொன்னாரு தபால்காரன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அந்த இன்னொரு அம்மா வீட்டுல அந்த கடுதாசை கொடுத்துட்டு இவன் மாடு மேய்க்க போயிட்டான். அடுத்த நாளைக்கு சாயங்காலம் இவனுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அவன் வழக்கம் போல மாடு மேய்க்க போயிட்டான். சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டான். ஒரு 6 மணி இருக்கும். ஆயா அப்பதான் சுட சுட ஏதோ செஞ்சிருந்துச்சு. இவன் கை கால் கழுவிட்டு வந்து அந்த சாப்பாடை சாப்பிட போகும்போது நம்பி அப்படின்னு கூப்பிட்ட குரல் கேட்டது. கையை அப்படியே உதறிட்டு கழுவிக்கிட்டு, ஐயா என்னையா கூப்பிட்டீங்கன்னு வந்து பார்த்தா கிராம அதிகாரி மட்டுமில்ல, வந்திருந்த அரசாங்க அதிகாரி, இன்னும் எல்லாரும் அங்க நிக்கிறாங்க. டவாலி போட்ட ஒரு ஆளு. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு தட்டுல அவனுக்கு புது ட்ரெஸ்ஸு, 500 ரூபாய் பணம் வச்சு, பாட்டி இந்த அதை வாங்கிக்கோ உன் பேரனுக்காக. என்னாச்சு? அவ கேப்பா, இவன் முன்னும் தெரியாதே, மாடுதானே மேப்பா. இல்ல இல்ல, எனக்கு நேத்து வந்த கடுதாச இவன் படிச்சு பார்த்ததுனாலதான் எனக்கு 2 மணிக்கெல்லாம் அதை கொண்டு வந்து கொடுத்துட்டான். 2 மணிக்கே கொடுத்ததுனாலதான் சாயங்காலம் இந்த தலைவர் வரப்போறார், என்னுடைய நண்பர், நம்ம கிராமத்துக்கு நிறைய நல்ல பல பல திட்டங்கள் எல்லாம் செயலாக்கம் பண்றதுக்காக வந்திருக்கிறாரு. இவன் மட்டும் கொண்டு வந்து தரலன்னு வச்சுக்கோ, அவன் சாயங்காலம் அந்தி சாஞ்சு ஒரு 6 மணிக்கு கொடுத்தா கூட இவரை நான் எப்படி வரவேற்றிருக்க முடியும்? நல்ல வேலைடா நம்பி, நீ ரொம்ப கெட்டிக்காரன் அப்படின்ன பொழுது, அவன் தான் படிக்கலையே ஐயா, நான் தான் பள்ளிக்கூடம் போக கூடாதுன்னு சொல்லிட்டேனே அப்படின்னது பாரு. எனக்கு தெரியாது, அவன் கடுதாசை படிச்சது மட்டும் இல்லை, என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டான், முக்கியமான விஷயம்னு அவன் கொண்டாந்து கொடுத்துட்டான். பொழுது அவனை ஊர்ல அத்தனை பேருக்கு கைத்தாப்புல கூப்பிட்டு நிக்க வச்சு, நம்பி என்ன நடந்தது சொல்லு, ஏன் நீ படிக்க போகல அப்படின்னு அந்த அதிகாரி கேட்ட பொழுது அவன் சொல்றான், ஐயா எங்க பாட்டி கிட்ட கேட்டேன், நம்மெல்லாம் படிக்க கூடாதுப்பா, நம்ம மாடுதான்ப்பா மேய்க்கணும், நான் 10 தான்ப்பா தேய்க்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மையில என்னையும் சேர்த்து இழுத்து விட்டுட்டாங்க அந்த சேத்துல. எனக்கு ஆர்வம் ஜாஸ்தி, அதனால பள்ளிக்கூடத்துல ஜன்னல் கிட்ட போய் நிப்பேன். அவங்க கரும்பலகையில ஆனா ஆவனா எழுதுறது 1ஆம் கிளாஸையும் பார்த்துக்கிட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு 2ஆம் கிளாஸ்க்கு வந்தேன், 3ஆம் கிளாஸ்க்கு வந்தேன், 4ஆம் கிளாஸ்க்கு வந்தேன், கணக்கும் கத்துக்கிட்டேன். 5ஆம் கிளாஸ்க்கு வந்தபோது நல்லா படிக்க முடிஞ்சது என்னால. எங்கேதாவது பேப்பர் சின்ன பிட்டு காய்கறியில ஏதாவது வாங்கிட்டு வந்து அந்த கடுதாசு இருந்தா கூட நான் படிச்சிருவேன். அதை பார்த்து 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 எனக்கு படிப்பு நல்லாச்சு. தபால்காரர் சலிச்சுக்கிட்டாரு, ஊர்ல வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்கலாம், வழக்கம் போல என்கிட்ட கொடுத்துட்டாரு.
நான் படிச்சு பார்த்தா உயர் அதிகாரி பரமசிவம் அவர்கள் இன்று மாலை வருவதாக எழுதியிருந்தாங்க. உங்க நண்பர்னு வேற அதுல குறிப்பிட்டிருந்ததுனால உங்களுக்கு அது முக்கியமா வேண்டிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கொண்டு வந்து கொடுத்தேன்னு. நீ பள்ளிக்கூடம் போகாம இவ்வளவு படிச்சியான்னு சொல்லி அந்த அதிகாரி என்ன சொன்னாராம், ரொம்ப அவமானமா இருக்குப்பா, இப்படி ஒரு கிராமத்துல இவ்வளவு அறிவாளி குழந்தைய வச்சுக்கிட்டு அவனுக்கு கல்வி அறிவு கூட நீங்கள்லாம் கொடுக்கலையே, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஏற்பாடு பண்ணி இவனுடைய படிப்புக்கு எல்லாவற்றிற்கும் நாங்க பொறுப்பை ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டாரு அந்த கிராம அதிகாரி. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை என்னன்னு கேட்டாக்க, எங்கேயோ நம்ம ஒரு ரிமோட் வில்லேஜ்ல யாரையோ பாக்குறோம், மாடு வீடு மேய்க்கிற குழந்தைகளை பார்த்தா கூப்பிடுங்க. கூப்பிட்டு ஏடாப்பா பக்கத்து ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, அங்க போய் படிக்க கூடாதா, அவனை படிக்க வைங்க, இல்ல உனக்கு உண்டான காசை நான் தரேன்னு சொல்லுங்க. தர்மம்ங்கிறது நீங்க போய் எங்கேயோ கோவில்லையோ ஒரு முதியோர் காப்பகத்திலேயோ கொடுக்கணுங்கிறது இல்ல. படிப்பறிவு இல்லாத ஒரு பையனுக்கு கல்வி கண்ணை திறக்க வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை. அந்த கிராம அதிகாரி சொன்னாராம், இந்த கிராமத்தில் அவன் மிகச்சிறந்தவனாக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு கவர்மெண்ட்ல இருந்து அவனுக்கு ஒரு நல்ல ஒரு விருது கூட கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன், அவன் நல்லா படிக்கட்டும் அப்படின்னு சொன்னாராம். எனக்கு இந்த ரொம்ப பிடிச்ச கதை, அதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த நம்பிக்கை என்ன ஒரு ஆசை அப்படின்னு கேட்டாக்கா, இந்த குழந்தைகளுக்கெல்லாம் அவங்க ரைம்ஸ் எல்லாம் சொல்லி தருவாங்கல்ல, அம்மா இங்கே வா வா, அம்மா தோசை சுட்டா அப்படின்னு எல்லாமே பாடுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து அவனுக்கு எழுத்து கூட்டி படிக்க கத்துக்கிட்டான். ஆனா அவங்க சொல்ற பாட்டெல்லாம் கத்துக்கணும்னு ரொம்ப ஆசை. சில சமயம் என்ன பண்ணுவாங்க, மரத்து அடியில இந்த பசங்கள்லாம் உட்காந்து சாப்பிடும்போது இவனும் போய் உட்காந்துப்பான். இவன் என்ன பண்ணுவான், ஒருவேளை நம்ம சாப்பாட்டுக்கு தான் அவங்க கிட்ட வந்து உட்காரணும்னு அவங்க நினைக்க கூடாது இல்ல, அதுக்காக அவன் காட்டு பக்கத்துல போய் இலந்த பழம் எல்லாம் பறிச்சுட்டு வருவான். நிறைய துண்டு நிறைய பறிச்சுக்கிட்டு வந்து இதை சாப்பிடுற பசங்க கிட்ட, ஏய் இன்னைக்கு என்னடா சொல்லி கொடுத்தாங்க உங்க பள்ளிக்கூடத்துல, டேய் உனக்கு தான் படிக்க வராதேடா, இதெல்லாம் உனக்கு எதுக்குடான்னு சொன்னா கூட, இந்தா உனக்கு இலந்த பழம் பறிச்சுட்டு வந்திருக்கேன் நீ எடுத்துக்கோன்னு அவங்களுக்கு இலந்த பழத்தை கொடுத்து அவங்கள சொல்ல சொல்லுவாங்க. அதை காதுல கேட்டுப்பான். அதாவது அந்த அவனுக்கு அந்த தமிழின் ஓசை அவனோட உள்ளத்துல அது ஏதோ ஒரு ஆசை, படிக்கணும்னு ஆசை இருக்கலாம், ஆனா அந்த படிக்கின்ற எந்த மொழியில படிக்கிறோமோ அது மேல ஒரு ஆசை இருக்கணும். இப்ப பலர் வந்து பல மொழிகளை கத்துக்கிறாங்க. இப்ப நீங்க ஏன் இங்க ஜெர்மன் கத்துக்கிறீங்கன்னா, oh I like that sound of it அப்படிம்பாங்க. ஆங்கிலம் கத்துக்கிட்டு தான் ஆகணும், வேலைக்கு போகணும். தமிழ் இதயத்திற்காக இல்லையா? அந்த எல்லாத்தையும் விட ஒரு இனிய மொழி தாய்மொழி, அதனால தமிழ் கத்துக்கிறோம். இவனுக்கு அந்த படிக்கிறது இருக்கட்டும், அப்புறம் சும்மா இருக்கிற நேரத்துல அந்த பையனோட நோட்டை எடுத்து பார்ப்பான். இவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்குள்ள யாருக்காச்சும் இன்னும் கொஞ்சம் இழந்த பழம் வேணுமாடா கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு இந்த புஸ்தகத்தெல்லாம் பார்ப்பான். ஏய் உனக்கு படிக்க வராது இல்லடா அப்படின்னு கேட்டாக்க, படிக்க வராது இப்படி படம் பாக்குறேன்பா. ஆனா அப்ப கூட சொல்லல அவன்.
என்னதான் நடக்குதுன்னு மற்ற பசங்களுக்கு புரியாத அளவுக்கு இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு, ஆஹா எவ்வளவு அழகா இருக்கு இந்த வார்த்தைகள்லாம், 4 வார்த்தைகள் சேர்ந்து ஒரு கவிதை வருதே, 4 வரியில் ஒரு கவிதை இருக்கிறதே, ஓ இதுதான் வெண்பாவா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டான். அவன் அதாவது படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை மட்டும் வந்துடுச்சுன்னு வச்சுங்க, எந்த ஒரு தடைக்கல்லையும் எல்லாராலையும் உடை தெரிய முடியும். அதே போலதான் நமக்கு இப்ப பாட்டே பாட வராது, பரவாயில்லைங்க, நீங்க பாட்டு பாடுங்க. எப்படி தெரியுமா? மத்தவங்களுக்காக அல்ல, உங்களுக்கு அது இனிமை தந்தால் அதுதான் பாட்டு. இப்ப இந்த ஏத்தக்காரன்லாம் பாடுவான், அவன் ஸ்ருதியோடையா பாடுவான், ஆனா அது சுத்தி சுத்தமா அழகா இருக்கும். அது போலதான் முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. படிக்காதவன் படிக்க முடியும், பாடாதவன் பாட முடியும், நடிக்கவே தெரியாதவன் கூட பெரிய ஹீரோவாக முடியும். காரணம், முயற்சி ஒன்று மட்டும் இருந்தால் போதும், அதுக்கு மேல நேரம் காலம் கூடி வரணும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில பார்க்கக்கூடிய உண்மைகள், நிதர்சனமான உண்மைகள். ஸோ நான் சொன்னதுல இருந்து நீங்க என்ன பண்றீங்க, யாருக்காவது படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னாக்க நீங்க உடனே சொல்லி கொடுங்க, இல்லாட்டி அவங்கள பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு உதவி பண்ணுங்க.